அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் சூது, kural எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. பொருள் கெடுக்கும் பொய் மேற்கொழி அருள் கெடுக்கும் அல்லல் உழப்படுத்தும் சூது. தன்னிடமுள்ள பொருளை கெடுத்து அழித்துவிடும், செல்வத்தை அழித்துவிடும். பொய் பேசும் என்ற ஒரு அறனுக்கு முரணான செயலை மேற்கொள்ளச் செய்துவிடும். மனதில் உள்ள கருணையை, தயையை அது அழித்துவிடும். தொடர்ந்து துன்பத்திற்கு நம்மை ஆட்படுத்தி துவழ வைக்கும், துன்பத்தில் துன்பத்தில் உழல வைக்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார் சூதை பற்றி. The gambling will destroy the wealth, will make you to tell lies, will destroy the mercy from your heart, and also will make you to have continuous sufferings. சூது என்னென்ன படுத்தும்னு இந்த ஒரு செயலில், இந்த ஒரு குறளில் நான்கு விடயங்களை ஐயன் வரிசைப்படுத்துகிறார். ஒன்று, பொருளை கெடுக்கும். என்ன பொருள்? தன் கையில் உள்ள சேமிப்புகளை கெடுக்கும், தன் வருமானத்தை அழிக்கும். ஏன்னா கையில் இருக்கிற சேமிப்பு கெடு கெடுக்கும்னா என் வருமானத்துக்கு வேலைக்கு போக மாட்டான், அப்போ வருமானம் வராது. அப்போ கையில் இருக்கிற பணத்தை, கையில் இருக்கிற சொத்தை விற்றோ அடமானம் வச்சோ கொண்டு போய் அந்த பொருளை வச்சு அவன் சூதாடுவான். சூதாடுறதுங்கிறது லாட்ரி டிக்கெட் வாங்குறதும் அப்படித்தாங்க, ஆன்லைன் ரம்மி விளையாடுறதும் அப்படித்தாங்க, சரியானபடி அறிவில்லாமல் பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறதும் அப்படித்தாங்க. இன்றைக்கி பணம் போட்டோம்னா நாளைக்கு வந்து வட்டி நமக்கு பல மடங்காக கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்களே சில சீட்டு கம்பெனிகள், அதுவும் அப்படித்தாங்க. இன்றைக்கி சென்னைக்கு மிக அருகில் நம்ம நிலம் வாங்கினோம்னா நாளைக்கே அது வந்து பல கோடி ரூபாய்க்கு உயர்ந்து விலை போகும் நம்புறமே, அதுவும் அப்படித்தாங்க. இப்படி பலவிதமான சூதாட்டங்களை உள்ளடக்கியது தான் இந்த சூது என்ற ஒரு சொல். அந்த சூது என்ன பண்ணுமா, தனக்கு வரக்கூடிய பொருளையும் தடுத்து நிறுத்திவிடும், வருமானத்தையும் நிறுத்திடும், தங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையும் மற்ற செல்வத்தையும் அது அழித்துவிடும், பொருளை கெடுக்கும். பொய் மேற்கொழியி, பொய் சொல்வதை அவன் மேற்கொண்டு விடுவான். அது வரைக்கும் சத்தியவானா வாழ்வான். ஆனால் சூதில் போய் பணம் வச்சு விளையாடுறதுக்காக கூசாமல் நாக்கூசாமல் பொய் பேசுவான். பொண்டாட்டிக்கு பிரசவம்மா, புள்ள குட்டிக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா, பள்ளி கட்டணம் கட்டணுமா, தனக்கு உடம்பு சரியில்லை அதுக்காக எனக்கு காய்ச்சல் அடிக்குது சார், வயிறு வலிக்குது சார். காய்ச்சல் அடிக்குதா தொட்டு பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம், வயிறு வலிக்குது சார்மா எப்படி போய் தொட்டு பார்த்து கண்டுபிடிக்க முடியும்? அதனால் எனக்கு காசு வேணும் சார்மா.
சில பேர் வந்து அம்மா அப்பா செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு ஈமக்காரியத்துக்காக காசு வேணும்னு கேட்பாங்க. இப்படி பொய் மேற்கொண்டு, பொய் சொல்லுதலை மேற்கொண்டு பணத்தை பெற்று பொய் சூதில் வைத்து விளையாடுவார்கள். இப்படி பொய்யையும் பேச வைக்கிறது அந்த சூது. அருளை கெடுக்கும், மனதில் உள்ள கருணையை கொன்றுவிடும் இந்த சூது. சூதுக்கு பணம் வேணும் அப்படிங்கும்போது நேற்றே நான் சொன்ன மாதிரி குழந்தை வந்து உண்டியலில் பணம் சேர்த்து வைக்கும், எதையாவது வாங்கலான்னு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து கோயில் குளங்களுக்கு போகலான்னு உண்டியலில் சாமி படத்துக்கு முன்னாடி உண்டியலில் மனைவியை கூட சேர்த்து வைக்கலாம், போட்டு வைப்பாங்க. மனைவி கணவனுக்கு தெரியாமல் அந்த வீட்டில் அடுப்புங்கரையில் வந்து சில டப்பாக்கள்லாம் வச்சுருப்பாங்க, அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே கூட சில காசுகளை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த சூதாடுறவனும் குடிகாரனும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பணத்தையெல்லாம் தூக்கிட்டு போய் சூது வச்சு வச்சு சூதாடுவானுங்க, குடிச்சு நாசம் பண்ணுவானுங்க. அந்த கருணையே கொஞ்சம் கூட கிடையாது. ஒருவன் வந்து ஒருத்தங்கிட்ட வந்து பணம் நூறுரூபா தான் இருக்குது, அந்த நூறுரூபாய் நம்ம பிடுங்கிட்டோம்னா அவனுக்கு வந்து வேறு வழியே இல்லைன்னு தெரிஞ்சும் கூட அந்த நூறுரூபாயை அவன் போய் பிக் பாக்கெட் அடிப்பான். இந்த சூது விளையாடுறவன் கத்தி காமிச்சு மிரட்டி பெண்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியையே பறிப்பான் சூதாடுறவன். அவனுக்கு கருணையே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இறந்த பிணங்களின் உடல் ஏதாவது கிடந்ததுன்னா, காசு கிடந்ததுன்னா சவக்குழியில் போய் அதையும் தூக்கிட்டு போவான் அந்த சூதாடுறவன். இந்த குடிகாரனும் பண்ணுவான். அவனுக்கு கருணையே கிடையாது. அப்போ கருணையை கெடுக்கும், அல்லல் உளப்படுத்தும், துன்பங்களில் உன்னை துவள வைக்கும். இது இப்போ சொன்னது மூணு மட்டும் துன்பம் இல்லை, இந்த மூணு வேலையும் நீ செய்கிற, இதனால் உனக்கு என்னென்ன துன்பம் வரும்? உனக்கு வயிறு நிறைய சாப்பிட முடியாது. இந்த இடத்துல இன்சுவேக்கா ஒரு வந்து பின்னூட்டம் கொடுத்தாங்க, அதை சொல்ல விரும்புகிறேன். வயிறு நிறைய சாப்பிட்றது சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் ஏழ்மை மட்டும் இல்லை தம்பி, அவனுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும் இல்லையா, நம்ம இப்படி போய் காசெல்லாம் செலவு பண்ணி வீணாக்குறோமே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சினால கூட அவனுக்கு வந்து சோறு உள்ளே இறங்காது, பாதி வயிறு தான் அவனுக்குள்ளே போகும் அப்படிங்கிற ஒரு அருமையான பின்னூட்டத்தையும் அக்கா கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி வயிறு நம்ம சாப்பிட முடியாது, நல்ல உடை வாங்கி போட முடியாது, புள்ள குட்டிகளுக்கு எதுவும் நல்ல விஷயங்களை வாங்கி கொடுக்க முடியாது, சொத்து சேர்க்க முடியாது, சுகம் அனுபவிக்க முடியாது, சொந்த வீடெல்லாம் இருக்காது, வீட்டுக்காரன் வந்து மாதந்தோறும் வெளியில் நின்று ஈட்டிக்காரன் மாதிரி நம்மளை போய் துன்புறுத்துவான். இப்படி எல்லாம் நடக்கும் நீ சூதாட போனேனா அப்படின்னு வள்ளுவர் ஒரு சூதாடும் மனிதனை, நவீன சூதாடிகளை கூட அவன் மண்டையில் இடிக்கும் அளவுக்கு, உரைக்கும் அளவுக்கு ஓங்கி கொட்டுகிறார் இந்த குறளில். பொருள் கெடுக்கும், பொய் மேற்கொழி அருள் கெடுக்கும், அல்லல் உளப்படுத்தும் சூது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநத்திரலை வழியை கடமை செல்லம், கள்ளக்குறிச்சி அருள் ஈரோடு கலந்து வளம் நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.